மியா காலிப்பான்னா அது யாரு? அது தெரியாத. நீங்கள் தமிழ் நடிகை சொல்லுங்க. தமிழ் நடிகைவா? அதுவும் தெரியாத. மெம்பர்ஷிப்பில் எப்படி ஜாயின் பண்ணுறது? சப்ஸ்கிரைப் பண்ண போகிற இடத்துக்கிட்ட ஜாயின் பட்டன் இருக்கும். அதை தொட்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப் லைவ் வாங்க. செம்ம அழகாக இருக்கீங்க நீங்கள். ம், அப்படியா? ஹலோ ஃப்ரெண்ட், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் புது அறிமுகம். ரொம்ப நன்றி லைவுக்கு வந்ததுக்கு. எப்படி இருக்கீங்க? இடுப்பழகி ஓகேக்கா, கண்டிப்பாக வர்றேன். வாங்க வாங்க வாங்க. எங்கே போகிறீங்க இவ்வளோ நாளா? உடம்பு சரியில்லை தங்கம். நதியாவா உதயா உன்னோட ஒரு முத்து வேண்டும். அப்படியா சங்கர்? மெம்பர்ஷிப் லைவு வா. நீங்கள் எப்போதும் அழகு. Thank you Murugan அண்ணா. ம், தமிழரசன் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும். நைட் என்ன ஸ்பெஷல்? மெம்பர்ஷிப் லைவ் தான் ஸ்பெஷல். முத்துமணி ஹாய் முத்துமணி. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரெஸ்ட் எடுத்தேன். இன்னைக்கு லைவ் உண்டு. Voice very nice, thank you. இது குழந்தை பாடும் தாலாட்டு. காசு போடாத லைவ் தான் இது. அக்கா hi hi hi. Night membership special தங்கம். வாங்க வாங்க. எத்தனை மணிக்கு? பத்து மணிக்கு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஜாயின் பண்ண இஷ்டம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இஷ்டம் இல்லாதவங்க ஜாயின் பண்ண வேண்டாம். ஜாயின் பண்ண வேண்டாம். உடல் நலத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஆமாம் முருகன், நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டேன், வந்துட்டேன். ஊருக்கும் போயிருந்தேன், அப்புறம் ரெஸ்டெல்லாம் எடுத்தாச்சு. ஒரு லைக் பண்ணுங்க தங்கங்களே. மோகன் ராஜா மெம்பர்ஷிப் லைவா ஹார்டாக இருக்குமா? வந்து பாரு சந்தோஷ். அப்படியா தமிழ்? அப்போ வந்து பேட் கமெண்ட் இங்கே பேசாத, மெம்பர்ஷிப் லைவ் வந்து பேசிக்கோ. ஜாயின் பண்ண யார் பெருமாள்? நதியா என்னக்கா நிறைய பேட் கமெண்ட் வருது தெரியும். நிறைய பேட் கமெண்ட்டு அது அவங்களுடைய எண்ணங்கள். நம்ம கரெக்டாக படிக்கிறது, கரெக்டாக படிக்காத அது நம்மளுடைய கையில் இருக்குது.
மெம்பர்ஷிப் இன்னைக்கு தான். கை குழந்தை தூங்குதா? ஆமாம், தம்பி தூங்குறான். சாரி. ஓகே, ஜாயின் பண்ணி தான் பார்க்கணும். மேரேஜ் ஆகி எவ்வளோ இயர்ஸ் ஆச்சு பெருமாள்? எட்டு வருஷம் முடிய போகுது. அடுத்த மாதம் அஞ்சாந்தேதி வந்து ஒம்பது வருஷம் ஸ்டார்ட்டு பெருமாள். மெம்பர்ஷிப் லைவில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. முருகன் ஹாய். இடுப்பு நல்லா இருக்குது, thank you. நாலுல எல்லாம் கட்டுப்பீங்களா? நாலு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உனக்கு என்ன வயசு ரெடியா? ஹாய் ஹாய் எஸ்குட்டி வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். எட்டு வருஷம் ஆச்சா? ஏன் ரெண்டாயிரத்தி பதினேழில் கல்யாணம் எனக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச்சில் கல்யாணம். Thank you NSKV செல்லக்குட்டி பவுனுக்குட்டி. மெம்பர்ஷிப் லைவ் வந்துரு. வந்த உடனே எனக்கு ஒரு கிஃப்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. லைவுக்கு வந்துருங்க தங்க குட்டிகளா சிங்க குட்டிகளா. அப்புறம் என்னங்க, நைட்டு வந்துருங்க, நைட்டு பார்ப்போம். இப்போ வந்து தம்பி வந்து எந்திரிச்சிட்டான்.